பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸ். ஸோ அதாவது ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 rupees தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் பைக்ஸ், கார்ஸ் எதுக்கு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பார்க்கிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதாவது ஃபுல்லாகவே இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ப்ரைஸ் எல்லாமே கம்மி இங்கே. ஸோ அதனால் நீங்கள் செலவு பண்ணணும்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா கூட இங்கே வந்து செலவு பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதோட டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி பர் ஹெட்டுக்கு 5 ருபீஸும், பைக்காக இருந்தால் 10 ருபீஸும், காராக இருந்தால் 20 ருபீஸும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்ஸ் அண்ட் கார்ஸில் வரது ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டேரெக்டாக இந்த இடத்த வந்து ரீச் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்கில் தான் பஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அண்ட் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு வாய்க்கால் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த கேட் ஓப்பனில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வழியாக தண்ணி போகிறதையும் நீங்கள் அப்படியே பார்த்துடலாம். இதே நீங்கள் அந்த பக்கம் பாலத்து வழியாக நீங்கள் சுற்றி போனீங்கனாலும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வாய்க்காலில் தண்ணி போயிட்டு இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் அந்த வாய்க்காலில் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு அலோடா என்னங்கிறது எனக்கு தெரியல. பட் அங்கே குளிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அளவுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ இப்போ நம்ம உள்ள போக ஆரம்பிக்கலாம். என்ட்ரன்ஸ்ல இருந்து ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் நடந்து போனீங்கன்னாவே ஈஸியாக அந்த ஃபால்ஸை போய் சேர்ந்துடலாம். அண்ட் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட கடை இருக்குது. ஸோ அந்த கடையெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப நேரத்தில் வந்தனால அதெல்லாம் எதுவுமே ஓப்பன் பண்ணல. வீக்கெண்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் காலையிலே எல்லாமே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வரும்போது அந்த கடையை பற்றி எல்லாமே டீட்டெயில்டாக பார்ப்போம். நம்ம ஃபால்ஸ்க்கு தூரத்துல இருந்து பார்க்கும்போதே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பக்கத்தில் போக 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 ரொம்ப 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 எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் நான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஃபால்ஸ்க்கு வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் தான் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை, கரெக்டாக குளிக்கிற அளவுக்கு பக்காவாக இருந்துச்சு. ஸோ வழக்கமாக ஃபால்ஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அந்த எண்டு வரைக்குமே இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌட் இருந்தாலும் கரெக்டாக அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஈஸியாக இங்கே குளிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் தண்ணியுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்குது. பட் என்ன அப்படின்னா இந்த பாறை கிட்ட நீங்கள் நடந்து போகிற வழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசை பிடிச்சி போயிருக்கு. ஸோ அதனால ரொம்ப ஸ்லிப்பரியாக ரொம்ப வழுக்குது. ஸோ அதனால குழந்தைங்க கண்டிப்பாக பெரியவங்க வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு நடந்து போங்க எந்த இடத்துக்கும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வழுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஓரத்துல கம்பியை பிடிச்சு வா, வழுக்குது. மெதுவா பாத்து, கீழே பாத்து நட. கம்பியை பிடிச்சு வா. அங்க விட்டா கூட அந்த சைடு வராது.
பையன் இறங்குமா?
கூடியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வெயில் சுத்தமாக இல்லை. ஸோ நேச்சரை ரசிக்கிறதுக்கு one of the best climate அப்படி. அண்ட் அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் தண்ணி அடிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ ஃபோர்ஸாகவும் போகல. அண்ட் அதே போல் குழந்தைங்களை விட்டுட்டோம் அப்படின்னா ஏதோ ஆழமாக போயிருமோ அப்படிங்கிற அளவுக்கு பயம் எங்கேயுமே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க போட்டிருக்கிற அந்த பாறை தான் இருக்குது. ஸோ அந்த கம்பிக்குள்ளரே நம்ம நடந்து போயிட்டோம் அப்படின்னா எங்கேயுமே ஆழம் இருக்காது.
அப்படியே படுத்துக்கோ. தண்ணி பாருங்க, செம்மையா போகுது. அப்படியே படுத்துக்கோ. தண்ணி பாருங்க, செம்மையா போகுது.